Krishna तू है दयाल।
How to teach தெரியாத போக டீச் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப அடிப்படையான கேள்வியாக இருக்க. இது ஒரு பெண்ணு திருமணம் பண்ணிட்டு புக்காத்துக்கு போய் சேர்ந்து சமையல் எப்படி செய்யறதுன்னு கேட்குற மாதிரி நீங்களாம் எப்படி டீச் பண்ணுறீங்க? Do you understand the subject yourself? You do. என்னுடைய அனுபவத்தில் என்னன்னா, நம்ம சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க நமக்கவே விளக்கமாகுது. அதனால teacher must be a student ஹிம்செல்ஃப்னு சொல்கிறது ஒரு பழமொழி மாதிரி. பழமொழி இல்லாட்டாலும் அது ஒரு கருத்து, நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய கருத்து. அதாவது teaching is an adventure in jointly learning with somebody else, இல்லையா? ஒரு கூட்டுறவுன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் கற்றுக்கிறார், நம்மளும் கொஞ்சம் கற்றுக்கிறோம். நம்ம தெரிஞ்சதை சொல்லிக் கொடுத்து தெரியாததை கற்றுக்கிறோம், அவங்களுக்கு தெரியாததை நமக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்குறோம். இந்த ஒரு கூட்டுறவுல ரெண்டு பேருக்கும் ஒரு பயன்படுறது, அதுதான் டீச்சிங்னு போகிற ப்ரொஃபஷன் என்னோட அபிப்பிராயம். நம்ம ஊரில் பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு கர்வத்தோடு உட்காந்துட்டு யாராவது கேள்வி போட்டால் கூட ஏய் வாய மூடிட்டுறேன் புஸ்தத்தை படி அப்படின்றது. மார்க் ஓரியன்டேஷன் ஏன் வந்திருக்குன்னா, நம்ம வந்து ஒரு சுய அனுபவத்தை யூஸ் பண்ணி, நான் பள்ளிக்கூடத்தில் மாணவராக இருக்குச்சே நான் எப்படி தண்டாடி தெருவில் நின்று படித்தேனோ அதெல்லாம் மறந்து போய் இதுக்கு என்னமோ நானே பெரிய ப்ரொஃபஸர் மாதிரி வந்து என்ன ஒரு லெக்சர் கொடுக்குறோம். கேள்வி கேட்டால் தப்பு இல்லை சார், அப்படி இல்லைன்னா அடி, அதுக்கு மீறி போனால் தான் ஃபெயில். இன்றைக்கி நம்மளோட ஒரு சூழ்நிலையில் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும் கல்லூரியாக இருக்கட்டும், அந்த சூழ்நிலையில் டீச்சர்களை எதிர்த்தோன்னாக்கா நமக்கு பாஸ் கிடைக்காது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இது. ஒன்று நீங்கள் ஆமான்னு சொல்லிக்க வேண்டியதில்லை, ஆமோதிக்க வேண்டியதில்லை, மறுக்க வேண்டியதில்லை, தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும். அதனால தான் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போச்சேயே டீச்சரை விரோதிச்சுக்காத, மரியாதையாரு அப்படின்னு சொல்லி அனுப்புறது. ஏன்னா இன்னைக்கு டீச்சருடைய வாழ்க்கை எப்படியோ இருக்கட்டும், இந்த பள்ளிக்கூட மாணவரோட வாழ்க்கை ரொம்ப ஒரு டேஞ்சரஸ் பரிஸ்திதியில் இருக்குது. ஃபஸ்ட்டு பணம் வேணும் இல்லையா? பணம் இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. என்னதான் சர்க்காரில் ஃப்ரீ ஸ்கூல் ஃப்ரீ ஸ்கூல்னாலும் ஃப்ரீ ஸ்கூலில் என்ன நடக்கிறது நமக்கு தெரியும். அது யாரும் விரும்பி போகிறது கிடையாது. வேறு வழி இல்லைன்னா தான் அந்த கார்பரேஷன் ஸ்கூலில் போய் சேர்றதுக்கு பள்ளிகள்.
பணம் வேணா சேகரிச்சுட்டோ கடன் வாங்கியோ என்னமோ பண்ணி அங்கே போய் சேர்ந்தப்புறம் வாத்தியாரினுடைய ஒரு நம்ம பேரில் ஒரு அபிப்பிராயம், நல்ல அபிப்பிராயம் இருந்தால் தான் நமக்கு இந்த படிப்புலேயே நம்ம முன்னேற முடியும்னு ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு வாழ்ந்துட்டு வரோம். இது ரொம்ப கேவலமான ஒரு சூழ்நிலை. நீங்கள்லாம் வெட்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. யாரோ ஒருத்தருடைய எதிர்காலம் என் கையில் இருக்கு, நான் ஒரு கரப்பா பூச்சியை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன், வேணும்னா நெசிக்கு அப்படியே தூக்கி போடலாம்னு ஒரு மனப்பான்மையில் இன்னைக்கு உங்களை போல ஆசிரியர்கள்லாம் பசங்களை விரட்டி அரட்டி அதுக்கு மார்க்கை கொடுத்து அதனுடைய தலையில நாமத்தையே போட்டு அனுப்பிச்சு விடுறாங்க. இது தகுமா? இது உங்க தர்மத்துக்கு தகுமா? பள்ளிக்கூடமா நீங்க வந்து ஆசிரியர்னாக்க உங்க கடமை என்ன? இதுக்காகத்தான் நீங்க போய் சம்பளம் வாங்குறீங்களா? சம்பளம் வாங்குறதுக்குன்னு நம்ம போறோமா, இல்லை பசங்களை முன்னுக்கு கொண்டு வரதுக்குன்னு நம்ம போறோமா? இதை நீங்க வந்து ஒவ்வொரு அவாவா மனசுல உட்காந்துட்டு மெடிடேட் பண்ணி அவர் கேட்டார இதுக்கு பதில் என்னன்னு நீங்களே கேட்டுக்கணும். 100ல 97க்கு இல்லைன்னு தான் வரும். என்ன சார், எனக்கு IAS pass பண்ணுறதுக்கு தகுதி இல்லை, பெரிய பெரிய கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கல, ஏன்னா எனக்கு இன்ஃப்ளூயன்ஸில் ஏதோ ஒரு சாக்கு சொல்லி அதனால தானே நான் சார் பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்ந்ததே, இல்லைன்னா டீச்சர் பொழப்பு யாருக்கு சார் தேவை அப்படின்னு சொல்கிறவன் டீச்சர் பொழப்பு விட்டு விட்டு பிச்சை வாங்குறது பெட்டர். ஏன்னா வேற வழி இல்லாமல் போனான்னா ஒரு நல்ல பெண்மணி எப்படி தேவடியாளா போய் பொழைக்கிறோம், அந்த வேற வழி இல்லாமல் அந்த மாதிரி பொழப்பு நீங்கள் பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு. வேற வழி இல்லாமல் போய் என்னமோ சார் வயசான அப்பா அம்மா இருக்கா, வேற வழி இல்லை, கவர்மெண்ட்ல உத்தியோகம் கிடைக்கல, வயசு மீறி போச்சு, என்ன அதுக்கு இந்த படிப்பு கொண்டாடுறான், இதுக்கு இந்த படிப்பு கொண்டாடுறான், அங்கே போனால் லஞ்சம் கொடுன்றான், 10 மாதம் சம்பளத்தை போலியோ கொடுன்றான், ஒன்றும் முடியாமல் போய் சேர்ந்துருக்கேன் சார் அப்படின்னு இருக்கிறோம். அங்கே இருக்கிறதுக்கு தகுதியே இல்லையே, இருக்கலாமா? உங்கள் பிள்ளைய நீங்கள் அந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கலாம்? அனுப்பி வைக்கலாம்? ஏன் அனுப்ப மாட்டீங்க? அதை யோசிக்கணும். நான் இந்த பசங்களை ட்ரீட் பண்ணுற முறையில் என் பசங்களை யாராவது ட்ரீட் பண்ணால் நான் அதை ஏற்றுப்பேனா, இல்லை செருப்பை காட்டி நான் வச்சுட்டு வந்துவிடுவேனா? கேட்கணுமா வேண்டாமா? பின்ன எனக்கு என்னமா அதுக்கு அனுமதி அதிகாரம்? யார் அனுமதிச்சா எனக்கு அதிகாரம் யார் கொடுத்தா ஆடு மாடு மாதிரி குழந்தைகளை ட்ரீட் பண்ணுறதுக்கு?
மனசு இருந்தால் ஸ்கூலுக்கு போக வேண்டியது, இல்லைன்னா அன்றைக்கி சுட்டி. பரீட்சை பேப்பர் வந்ததுன்னா ஏதோ அப்படி மேலே பார்த்துட்டு நமக்கு அந்த பையனு தெரிஞ்ச மாதிரி கருதி அவனுக்கு 28 கொடுத்தா போறியா, இவனுக்கு 42. யாரும் படித்து பார்த்த மார்க் கொடுக்குறீங்களா இல்லையா? பையன் ஏதாவது கத்திட்டு இருக்கானா இல்லையா தெரிஞ்சுட்டு கொடுக்குறீங்களா இல்லையா? சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கா, சேலத்தில் இன்றைக்கி நம்ம பரீட்சை பேப்பர்ஸ்லாம் எக்ஸாம் நடத்துனா வாத்தியார் யாருன்னு தேடிட்டு போய் ஒரு சின்ன என்வலப்பில் கொஞ்சம் பணம், ஒரு ஸ்வீட் பாக்ஸ் காரியாபவன்லேருந்து கொண்டு கொடுத்தாக்க ஆயிடும், காரியம் ஆயிடுச்சு சார். இது நான் கண்ணால் பார்த்துருக்கேன், என்னோட சுய அனுபவத்தில் நடக்கிற விஷயம் நான் சொல்கிறேன். அதனால இன்னைக்கு எஜுகேஷனல் சீன் அப்படின்னு சொன்னோம்னா ஆங்கிலத்தில் சொல்வா it stinks. எல்லாம் மனசாட்சிக்கு விரோதமாக வேலை செஞ்சுட்டு, சுயநலத்துக்காக வேலை செஞ்சுட்டு, பொறுப்புன்னு ஒன்றும் இல்லாத அதை வந்து ஆற்றுலேயே குளிக்க வச்சு துணியோட தோச்சு போட்டுட்டோம். நமக்கு பொறுப்பு கிடையாது, தன்னம்பிக்கை கிடையாது, சுயமரியாதை கிடையாது. எல்லாத்தையும் எழுந்துட்டு 4 பிச்சை காசு சம்பாதிக்கிறதுக்காக இன்னைக்கு வாத்தியார் போய் உட்காந்துருக்கிறதா எனக்கு ஒரு அபிப்பிராயம். நம்ம பெரும்பாலும் நம்ம பள்ளிக்கூட ஆசிரியர்களை பார்த்தா இந்த மாதிரி இந்த நாட்டில் மீறி நடந்துகிட்டே வந்ததுன்னா நம்ம நாடு என்ன ஆகுது? ஏன்னா பள்ளிக்கூட மாணவர்களுக்கு இதோட முடியாது. கல்வின்னு எதுக்கா? நமக்காக ஒன்று, நம்ம குடும்பத்துக்காக ஒன்று, நம்ம ஊருக்காக ஒன்று, நம்ம தேசத்துக்காக ஒன்று இல்லையா? நம்மளுக்கு தேசபக்தி இருக்கா? வாத்தியாருக்கு தேசபக்தி இருக்கா? நாளைக்கு இவன் வந்து நம்ம பாரத தேசனோடைய ஒரு சிட்டிசன் ஆக போறானே, என் கடமையை நான் செலுத்தி இவனை வந்து அதுக்கு தகுதி உள்ளதவனா ஆக்கியிருக்கேனா இல்லையா? இல்லை நாட்டுப்புறத்துலேயே ஒரு ஜத மாடி வண்டி போட்டு பூட்டி போட்டுறான்னு சொல்ல போறேன் நான். மாட்டு வண்டி நிறைய இருக்கு, மாடி ஜத ஜதா நிறைய இருக்கு, உழத்துக்கு நிலம் இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு ஞான உற்பத்தி ஆச்சுன்னா, நான் கேவலம் ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் இல்லை, இது கேவலம் ஒரு பையன் இல்லை, கிராமத்து பையன் இல்லை, நகரத்து பையன் இல்லை, இவன் எதிர்காலத்தில் மந்திரியாக வரக்கூடும், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆகக்கூடும், பிலாசபராக இருக்கலாம், ஒரு காந்தியாக வரலாம். அதுக்கு நான் இவரோட ஒத்துழைக்கிறதா இல்லையா? இது நீங்கள் கேட்டுக்க வேண்டிய கொஸ்டின். How to டீச்சர்லாம் இதில் சில்லி கொஸ்டின். How to டீச்சர்னா என்ன அர்த்தம்?
சொல்லுங்க. அன்போட டீச் பண்ணணும். இந்த குழந்தை முன்னேறணும்னு நமக்கு ஒரு அதில் ஒரு கமிட்மெண்ட் இருந்தால் தான் நம்ம அந்த அன்பு செலுத்துமே தவிர, இல்லாட்டா கடவுளே என்னடா இது சனியன் மறுபடியும் 3 4 9ன்னு போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு தான் தோணும். சனியன் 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 இன்னைக்கு நம்ம திட்டி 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 அந்த வீட்டில் சனி தான், ஊர் ஊரெல்லாம் வராது அந்த வீட்டு. புரிஞ்சுதா? அதுக்கு மீறி எனக்கு ஒன்றும் சொல்லும்படியா இல்லை. ஏன்னா நம்ம சம்பளம் வாங்குறது தள்ளு நம்மளா எழுதிட்டுட்டோம். பிரம்மதேவன் ஒன்றும் எழுதலை. சஹஜ்மார்க்கனுடைய பிலாசபியை அனுசரித்து பார்த்தோம்னா அவாவா எதிர்காலம் நம்மளா அவாவலா கடந்த காலத்தில் சிருஷ்டிச்சுட்டு கூட கொண்டு வந்திருக்கோம் நிழல் வர மாதிரி. அதனால நீங்கள் எப்படி சொல்லி கொடுத்தாலும் உங்களுக்கு 750 ரூபான்னு தள்ளு எழுதிருந்தா அது 750 ரூபா தான் கிடைக்க போகுது. ஆனால் நம்ம எதிர்காலத்துக்கு உதவணும்னா அது 750 ரூபா நிஜமாவே நம்ம சம்பாதிச்சு உயிரை கொடுத்து ரெண்டு பையன்களை முன்னேற வச்சோம்னா அது 750 ரூபா 7500 ரூபா ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா பரமசிவன் நாமமோ மகாவிஷ்ணு நாமமோ கேட்டாவும் இருக்கலாம், பாட்டுக்கும்பாவும் இருக்கலாம். எனக்கு சொல்ல வேண்டியது அவ்வளோதான். இதுக்கு மீறி நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. உங்களுக்கு கேட்க வேண்டியது இதுக்கு மீறி ஒன்றும் இல்லை. இல்லை மனசாட்சிக்கு விரோதமாக நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனீங்கன்னா போக தேவையில்லை. இந்த ஒவ்வொரு பையன் நான் படிப்பு சொல்லிக் கொடுக்கிறவன் எனக்கு ஒரு பொறுப்பு. சொல்லிக் கொடுக்கறது பொறுப்பு இல்லை, இவரை கரையேற்ற வேண்டிய பொறுப்பு. இப்போ குருநாதன்ட்டு போய் என்னை கரையேற்றடா குருநாதா தானே சொல்கிறோம். எனக்கு இன்னைக்கு இளநீர் ஒன்று கொடுத்துறேன் பரிசு அப்படின்னாக்கா அது குரு இல்லையா? குரு வந்து இளநீர் கொடுக்கறதுக்காக உட்காந்துருக்கான் இல்லை. சாப்பாடு போடுறதுக்காக இருக்கான் இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம்? சப்போஸ் ஒரு குரு உங்கள்கிட்ட சொல்லணும்னு வச்சுக்கோ, சரி அமைதியாக உனக்கு ஒரு வாழ்க்கை நான் அமைச்சு கொடுக்குறப்ப சாமி நான் அதுக்காக வரல, என்னை கரையேற்றும். இந்த சம்சார சாகரம்னு சொல்கிறாரு, அந்த என்ன கரையேற்றி விட்டாங்கன்னா அதுதான் உங்களுக்கு தகும். கேவலம் ஒரு போட்டு ராமபிரான நதிக்கு கரையிலேருந்து அக்கறைக்கு கொண்டு விட்டாங்க. நம்ம குகன்னு பிடிப்போம். ராமர் கேட்கிறார், என்னப்பா உனக்கு கொடுக்கணும் கூலின்னு. அவன் சொல்றான், சாமி இந்த கரையை நான் உன்னை தாண்டி கொண்டு விட்டேன், இதுக்கு கூலி வந்து அந்த சம்சார சாகரத்தினுடைய கரையை இந்த கரையேற்றி விட்டுரும், அதான் பிரத்யோபகாரம், எனக்கு காசு வேண்டாம். அவன் வந்து புத்திசாலியா, நம்ம வந்து உடனே சாமி எனக்கு 750 ரூபா தான் சம்பளம், ஒரு 1000 ரூபாய் பண்ணி கொடுத்துருக்கல, ஒரு ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம் உடனே ஆயிடும் அப்படின்னு. எது உங்களுக்கு சுயநலம், எது உங்களுக்கு சுயமரியாதை, எது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உருவாக்குறதுக்கு, அதுல வந்து நம்ம வந்து வாழறதுக்கு இன்னும் மேலும் மேலும் வளர்றதுக்கு எது பிரயோஜனப்படும் சொல்லுங்க.
அதனால் யார்கிட்ட என்ன கேட்கணும்னு நமக்கு தெரியணும். தாயிட்ட போய் சாப்பாடு கேட்கலாம், தகப்பன்ட்ட போய் பணம் கேட்கலாம், வாத்தியார்கிட்ட போய் ஞானம் கல்வி கேட்கலாம், குருட்ட போய் அருள் மேலே போகக்கூடிய ஒரு இது வழிகாட்டி. நம்ம குருட்ட போய் பணம் கேட்குறோம் இல்லையா? என்ன பிரயோஜனம்? அதனால முதல் ஒரு மரியாதையாக இருக்கட்டும், முதல் படி ஞானமாக இருக்கட்டும், முதல் படி அறிவாக இருக்கட்டும், யார்கிட்ட போய் என்ன கேட்கலாம், கேட்டால் கிடைக்கும்னு ஒரு அறிவு நமக்கு வர வேண்டியது முக்கியம். பள்ளிக்கூட பையனை நீங்க என்ன கேட்கலாம்? படிச்சுட்டு வந்தியா, ஹோம் ஒர்க்கை செஞ்சியா, காமி, ஏன் செய்யலை? நம்ம அடிக்கலாமோ? அடிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடையாது, அதிகாரம் கிடையாது, முறையே இல்லை. குழந்தைக்கு வா, இது இன்னைக்கு செய்யலைன்னா நாளைக்கு எப்படி செய்ய போற? அவன் உடனடியாக செய்யணுமே தவிர அவன் மிரண்டு ஓடுற மாதிரி செய்யக்கூடாது. இன்னைக்கு பெரிய பெரிய இந்த கல்லூரிகள், மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா தற்கொலைகள் வளர்ந்துட்டே வருது. மெடிக்கல் காலேஜில் தற்கொலை எதுனால? ப்ரெஷர் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்றோம். ப்ரெஷர் ஆஃப் எஜுகேஷனில் மண்ணாங்கட்டி இல்லை. அங்கே அவளுடைய நடவடிக்கை, ஸ்டாஃப்னுடைய நடவடிக்கை, அவளை எப்படி நம்ம வந்து துருபயோகம் பண்ணுறோம், அவளை எப்படி நம்ம விரோத பாவத்தோடு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், எப்படி இவர் வந்து சும்மா உட்காந்துட்டு அவள் பிச்சை வாங்குற மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணி அவளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், புஸ்தகத்தை தூக்கி அவள் மூஞ்சியில் ஏறிடுது. நம்ம கேட்டபடி அவள் நடந்துக்கலன்னா அவளுக்கு 30 மார்க்கு, கேட்டபடி நடந்தாக்க 99. என்ன 100 கொடுத்துட்டா என்னடா வாத்தியார் 100 கொடுத்துட்டு போறான்னு சொல்லுவாள் இல்லையா? ஸோ இதெல்லாம் அனுசரித்து உங்களுடைய நடவடிக்கை அதுக்கு தகுந்தாப்புல உருவாக்கி பசங்கள் முன்னேறத்துக்காக உங்ககிட்ட வருது, பாஸ் ஆகிறதுக்கு வருது இல்லை. பாஸ் லஞ்சம் கொடுத்து கூட வாங்கலாம். நான் தான் சொன்னேன், எங்கே எந்த ஊரில் பரிச்சை பேப்பர் பார்க்குறேன் பார்த்து அந்த ஊருக்கு போய் லஞ்சம் கொடுத்து வாங்கிக்கிறேன். நிறைய நடக்கிறது, ஐஏஎஸ்ல கூட நடக்கிறது. ஸோ மாரல் எஜுகேஷன் உங்களுக்கு முதல்ல தேவை. அதாவது I am I fulfilling my responsibility. நான் ஒரு வாத்தியார் ஆனேன்னா எனக்கு அதில் என்னுடைய கடமைகள் என்ன? கடமையை பற்றி நம்ம யோசிக்கிறது கிடையாது. இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்ம கவனிக்கிறது இல்லை. நம்மளோட ப்ரிவிலேஜஸ் என்னன்னு முதல்ல பார்த்துக்கிறோம். எத்தனை நாள் லீவு? சனி ஞாயிறு, ஈத் முஹர்ரம் உண்டு, புத்த பௌர்ணிமா உண்டு, வருஷத்தில் எவ்வளோ நாள்? 24. அங்கே 33 நாள் கொடுக்குறாங்களே சார்.
இதுக்காகத்தான் நம்ம போகிறோம் வாத்தியாரா. எத்தனை நாள் ஃப்ரீ டேஸ் கிடைக்கும்? டியூஷன் கேரி டூ. இது இப்போ ஒரு பெரிய அக்கப்போர். பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்காம அதே பசங்களை டியூஷனுக்கு கூப்பிட்டு வீக்லி 1000 ரூபான்னு சார்ஜ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு டியூஷன் வாத்தியாருக்கு 40-40 பேர் ஒரு கிளாஸில் 5 கிளாஸ் டெய்லி நடத்துகிறாங்க. அதாவது 40 5 எவ்வளவு? 300? Thank you. 200 into 1000 எவ்வளோ ஆச்சு? 2 லட்சம் ரூபா பர் மந்த் வாத்தியார். ஸ்கூலில் அவனுக்கு 1000 ரூபா, 2000, 3000, 4000 இருக்கும். இதை சம்பாதிக்கிறதுக்காக பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்காம வீட்டுக்கு வர வச்சு அவனுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்குறான். இது தகுமா? ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ மருத்துவமனை அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே அவன் எனக்கு டைம் இல்லைப்பா, நீ எங்கள் கிளினிக்கு கொத்துரும் அப்படின்னு அவனை அங்கே அப்படியே கோழியை உரிச்சு போடுற மாதிரி அவனை உரிச்சு போட்டுறான். 500 ரூபாவை. என்ன சாமி ஃப்ரீ ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க. ஆமையா அங்கே ஃப்ரீ, இங்கே ஃப்ரீ இல்லையே, நானும் வாழணுமில்ல. அது நம்ம மாற்றிட்டோம்னா நம்ம என்ன சொல்கிறோம்? ஒரே கரப்ஷன் சார் நாட்டில், மெடிக்கல் ப்ரொஃபஷன் கெட்டு போச்சு அப்படின்றோம். உங்கள் ப்ரொஃபஷன் என்ன வாழ்ந்தது சொல்லுங்க? பச்சை பச்சையாக காட்டா தான் புரியும். ஸோ நீங்களே உங்கள் உங்கள் மனசை பரிசோதிச்சு நான் நடந்து கொள்கிற வழி நேர்மையான வழியா, நான் முன்னேறக்கூட வழியா இது, இல்லை நானே வந்து நரகத்துக்கு போகக்கூட வழியா இதுன்னு பரிசோதனை பண்ணிட்டு உங்கள் எதிர்காலத்தை நல்லா அமைச்சுருவாங்க. உங்கள் குழந்தை எல்லாம் நல்லா முன்னுக்கு வரணும்னு ஆசீர்வாதம். நன்றி.